பெண்களை விமர்சனம் பண்ணியிருக்காரு அப்படின்னு praveen gandhi அவரு இப்ப சர்ச்சையில சிக்கியிருக்காரு. அவருக்கு கண்டனங்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. பிக் பாஸ் வீடுனாலே சர்ச்சை தானே, அங்க அவங்களுக்கு தோன்ற கருத்துக்களை பேசினாலும் வெளியே வந்து அது சர்ச்சையா மாறும். இந்த சீசன்ல ஆரம்பத்திலேயே வந்து praveen gandhi அவரு இந்த சிக்கல்ல சிக்கியிருக்காரு. இந்த சீசன் சில போட்டியாளர்களுக்கு நல்ல சீசனா அமைய போது, சில போட்டியாளர்கள் ரொம்ப நல்லா விளையாடுற மாதிரி தெரியுது. ஆனா போக போக தான் தெரியும் என்ன நடக்க போகுதுன்னு. பிக் பாஸோட டாஸ்க் உள்ளிட்ட விஷயங்களும் வித்தியாசமா இருக்கிற பட்சத்துல போட்டி கண்டிப்பா விறுவிறுப்பா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் எதிர்பார்ப்பு இருக்கு. போட்டியாளர்கள் எல்லாருமே புது முகங்களா இருக்கிறதுனால வீட்டுக்குள்ள எப்படி இருப்பாங்களோ அப்படிங்கிற கேள்விகளும் இருக்கு. அந்த வகையில பெண்களை பற்றி praveen gandhi அவர் பேசின விஷயம் இப்ப பார்வையாளர்கள் மத்தியில சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கு. ரம்யா ஜோ, விக்கல்ஸ் விக்ரம், துசார் இவங்க கூட praveen gandhi அவரு பேசிட்டு இருந்தாரு. அப்ப பெண்களோட குணம் பொதுவா எப்படி இருக்கும்னு பேசிக்கிட்டு இருக்காரு. பெண்களை பொறுத்த வரைக்கும் இன்னொரு பொண்ண அழகான பொண்ணுன்னு சொல்ல மாட்டாங்க. இன்னொரு அழகான பொண்ணு வந்துட்டாங்கன்னா அவங்கனால தாங்க முடியாது, ரொம்ப பொசசிவா இருப்பாங்க. அவங்களோட எண்ணம் முழுக்க அங்க போயிரும். அவங்கள விட நாம அழகா என்ன செய்யலான்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. தங்களோட ஆட்டிடியூட்ல அதிக கவனம் செலுத்துவாங்க. ட்ரெஸ்ஸிங் உள்ளிட்ட நிறைய விஷயங்கள்ல மெனக்கெட்டு பண்ணுவாங்க. அது இறைவனுடைய படைப்பு. பெண்களை படைக்கும் போது ரெண்டு விஷயங்களை சேர்த்து படைச்சிட்டாங்க. அதுல ஒண்ணு பொறாம, இன்னொன்னு பேராசை அப்படின்னு சொல்லி பெண்களோட குணம் பற்றி praveen gandhi அவர் பேசினதுக்கு பலரும் கண்டனங்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. விஜய் சேதுபதி அவரும் வார இறுதியில இதை பத்தி கண்டிப்பா கேள்வி கேட்கணும் அப்படின்னு ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. அதே போல பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இந்த குரட்டை பிரச்சனை வந்து சகாயம் அவருக்கும் திவாகர் அவருக்கும் வந்து பெரிய மோதலா மாறுச்சு. அவர் வந்து திவாகர் அவரை சீண்டிக்கிட்டே இருக்காரு. மத்த போட்டியாளர்கள் கிட்ட கூட நல்லா பழகுற மாதிரி இருக்கு. ஆனா திவாகர் அவர் கூட சண்டை போடுற மாதிரியே தான் அவர் பண்ணிட்டு இருக்காரு. நேத்து திவாகர் அவர் நாமினேட் பண்ண போகும்போது கூட திவாகர் அவர் மாதிரி நடிச்சு காமிச்சது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கூட அவர் பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா அவரை பத்தியும் ஒரு சில பேர் வந்து இப்ப ஒரு சில செய்திகளை எழுதிட்டு இருக்காங்க. போட்டியாளர்கள் உள்ள போனா கண்டிப்பா அவங்கள பத்தி வெளியே யாராவது ஏதாவது பேசதான் செய்வாங்க. ஆனா அது சரின்னு நிரூபிக்கப்பட்டா மட்டும்தான் அவங்கள பத்தி உறுதியா பேச முடியும். எதுவா இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம். பிக் பாஸ் சீசன் நைன் இப்ப வரைக்குமே, அதாவது ரெண்டு நாள் ஆகியும் ஓரளவுக்கு கண்டென்ட் தர மாதிரி தான் கண்டெஸ்டன்ட்ஸும் ரொம்பவே நல்லா விளையாடுறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்கள் என்னவோ அதையும் சொல்லுங்க.